ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கேரளாவில் கொச்சி மாநகரில் ஒரு மாநாடு நடந்தது. அந்த மாநாட்டோட பேர் தமிழ் பார்ப்பனர்களின் உலக மாநாடு, இங்கிலீஷில் தமிழ் பிராமின்ஸ் குளோபல் மீட் அப்படின்னு சொல்லிட்டு மூணு நாள் மாநாடாக அந்த மாநாடு நடந்தது. அந்த மாநாட்டில் உலகமெங்கும் இருக்கக்கூடிய தமிழ் பார்ப்பனர்களில் பெரிய பொறுப்புகளில் இருக்கக்கூடியவர்கள் பலரும் வந்து கலந்து கொண்டார்கள். அதில் வெளிநாடுகளில் அம்பாசடர்களாக, நாட்டுடைய தூதுவர்களாக பணிபுரிபவர்களை தொடங்கி உயர்நீதிமன்ற நீதிபதிகள் வரைக்கும் பல்வேறு முக்கியமான கைகளை எல்லாம் கலந்து கொண்டார்கள். அதில் ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி ஒருவர் பேசிய பேச்சு வந்து அப்போ ரொம்ப பாப்புலராக இருந்தது. அவரோட பேர் சிதம்பரேஷ். கேரளா ஹைகோர்ட்டில் அவர் நீதிபதியாக இருந்தார். அவர் என்ன பேசினார்னா, பிராமணர்களாகிய நாம் பூர்வ ஜென்ம சுக்கிரத்தால் இருபிறப்பாளர்கள், ஒரு பிராமணனுக்கு வந்து இருபிறப்பு உண்டு அப்படின்னு சொல்லி அவர் பேசினார். அவர் மேலும், நாம் எப்போதும் தலைமை பொறுப்பில்தான் இருக்க வேண்டும். பிராமணன் சுத்தமான பழக்க வழக்கங்கள், உயர்ந்த சிந்தனை, சைவ உணவு, கர்நாடக இசைப்பற்று என்று உயர்ந்த பண்புகளை கொண்டவனாவான். அந்த வகையில் பிராமணர்கள் வாழும் அக்ரகாரம் என்பது புனிதமானது, அது பாதுகாக்கப்பட வேண்டும். அங்கேதான் சிறந்த கலாச்சார பாரம்பரியம் இருக்கிறது. பிராமணர்களை தவிர வேறு எவரையும் அக்ரகாரங்களில் குடியமர்த்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக அவர் வந்து அந்த பார்ப்பன ஜாதி பெருமையை வந்து பேசிக்கொண்டே போனார். போகிற அடிப்படையில் அவர் வழக்கம் போல எல்லா பார்ப்பனர்களுக்குமே இடஒதுக்கீடு மீது இருக்கக்கூடிய ஒரு ஒவ்வாமை, அதெல்லாம் முன்னாடி, இப்போ அரிய வகை ஏழைகளுக்கு இடஒதுக்கீடு கொடுத்ததுக்கு பிறகு அவர்களும் இடஒதுக்கீட்டுக்கு ஜே போடக்கூடிய ஒரு காலகட்டம் வந்திருக்கிறது. இருந்தாலும் அப்போ அவர் என்ன சொன்னார்னா, ஜாதி அடிப்படையில் இடஒதுக்கீடு என்பது இருக்கவே கூடாது, அது தேவையற்றது, அதாவது இடஒதுக்கீடு தேவையற்றது, பிராமணர்கள் இந்த இடஒதுக்கீட்டு முறையை எதிர்த்து போராட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து பேசினார். அவர் பேசின பேச்சில் பார்ப்பனர்கள் இருபிறப்பாளர்கள் அப்படின்னு சொல்றது எல்லாமே வந்து மனு தர்ம சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கருத்து. இவர் சொல்றாரு இல்லையா, பூர்வ ஜென்ம சுக்கிரத்தால் தான் வந்து நம்ம இருபிறப்பாளர்களாக பிறக்கிறோம்னு, அது மனு தர்மத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அதோட அடையாளமாகத்தான் அவர்கள் காயத்ரி மந்திரம் ஓதி அந்த பூநூலை வந்து போட்டுக்கிறாங்க. ஒருத்தன் தன்னை பிராமணன், நான் இரு பிறப்பாள அப்படின்னு சொல்லும்போது அவன் ஏனைய ஓர் பிறப்பாளர்களை எல்லாம் சூத்திரன்னு, இழிவான சாதியை சேர்ந்தவன் அப்படின்னு அவன் அறிவிக்கிறான். இந்த அடிப்படையில தான் சாதி என்பது உருவாகிறது. அவன் என்ன சொல்றான், இரு பிறப்பு எனக்கு இருக்கு, நான் பூணூல் போட்டுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பிறப்பு, பூணூல் போட்டதுக்கு பிறகு இன்னொரு பிறப்பு, அதனால நான் தான் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்றான். அந்த ஸ்பெஷல் அந்தஸ்து கொடுக்கப்படாதவர்கள் எல்லாருமே வந்து அவன் சூத்திரர்கள் என்றான், ஒடுக்கி அவங்களை எல்லாம் ஒடுக்குகிறான், அவங்களை எல்லாம் வர்ணத்திலே சேர்த்துக்க மாட்டேன்றான். அந்த மாதிரியான திமிர் எல்லாம் அவனுக்கு எங்கிருந்து வருகிறது என்று கேட்டால், அந்த இருபிறப்பு என்று சொல்லக்கூடிய அந்த பிராமணர்களுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய பிறப்பு என்று சொல்லக்கூடிய அந்த மனு தர்ம சாஸ்திரத்தில் தான் இருக்கிறது. பிராமணன் என்கிற அந்த பிறப்பின் அடிப்படையில் தான் அவன் வேதம் ஓதக்கூடிய உரிமையையும் கடவுளை நெருங்கி கர்ப்பகிரகத்தில் பூஜை செய்யும் உரிமை தனக்கு மட்டுமே உண்டு என்று வந்து கிளைம் பண்ணிக்கிறான். இதன் மூலமாக மீதி இருக்கக்கூடிய பெரும்பான்மை சம சமூகத்தை தங்களுக்கு கீழானவர்கள் என்று அவர்கள் சொல்வதற்கு இதுதான் முகாந்திரமாக இருக்கிறது. இதுக்கெல்லாம் என்னையா ஆதாரம் இருக்குன்னு கேட்டால் ஆகம விதியில் இதெல்லாம் எழுதி இருக்கிறதுன்னு சொல்லிட்டு அந்த விதியை வந்து எடுத்து காமிக்கிறார்கள். நம்ம நாட்டை ஆளுவது ஆகம விதியா அரசியல் சட்டமா என்கிற தெளிவு முதல்ல நமக்கு இருக்கணும். ஆனால் அந்த தெளிவு இல்லாததுனால தான் இன்னும் கூட பல பேர் வந்து பார்ப்பனர்கள் அவர்களை வந்து சாமிங்க, அவங்க பாவம் அப்படி இப்படின்லாம் சொ அதாவது அவர்களால் இழிவுபடுத்தப்பட்ட மக்களே வந்து சொல்லக்கூடிய ஒரு நிலை இன்று இருக்கிறது. ஆகம விதிகள் என்ன சொல்லுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இது புரியும். பிராமணர்களுக்கு உரிய சிறப்பு உரிமைகளுக்கு வேறு எவரும் சொந்தம் கொண்டாட முடியாது என்பதுதான் வந்து ஆகம விதி. இந்த மாநாட்டில் இது மாதிரியெல்லாம் நிறைய பேச்சுகள் பேசப்பட்டன. நிறைய நம்ம சொன்னது வந்து இந்த பேச்சையெல்லாம் பேசினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கேரளா உயர்நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருந்த ஒருவர். அதே மாநாட்டில் தமிழ்நாட்டிலிருந்தும் ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி கலந்து கொண்டார். அவர் பெண் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போ ஏன் இந்த அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கதையெல்லாம் இழுத்து சம்மந்தம் இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு தீர்ப்பை பற்றி நம்ம வந்து ஊடகத்தில் வந்து படிக்க நேர்ந்தது. அந்த தீர்ப்பை வழங்கியது யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த மாநாட்டில் கலந்து கொண்ட ஒரு பெண் நீதிபதி. அவர் தீர்ப்பில் சொல்லி இருக்கக்கூடிய சில விஷயங்களை எல்லாம் பார்த்ததுமே இதெல்லாம் வந்து நமக்கு ஞாபகம் வந்தது. நாம் வந்து இது எல்லாத்தையும் வந்து கனெக்ட் பண்ணி எதுவும் கருத்து எதையும் புதியதாக சொல்ல விரும்பவில்லை. என்ன நடக்குது, இதை வந்து எப்படி பார்க்கறது அப்படிங்கிறதுக்கான இந்த ஆப்ஷனை மட்டும்தான் உங்களுக்கு வந்து எடுத்து கொடுத்துருக்கிறோம். இது எல்லாமே பூர்வ ஜென்ம சுக்ருதம். அதை தவிர்த்துட்டு நம்ம வேற என்னத்தை சொல்றது. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.